வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து முக்கியமான ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்கிற பாடசாலை பேருந்துடைய டிரைவர்கள் வந்து பலர் எக்கச்சக்கமான நபர்கள் வந்து போதைப் பொருள் மற்றும் குடிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு வேலை நேரத்தில் டிரைவிங் செய்து கொண்டிருக்கையே வந்து போதைப் பொருள் சோதனை நடத்தியதெல்லாம் வந்து இது தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 2025 மட்டும் 181 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், 2-3 கிழமைக்கு முதல் ஒரு பெண் வந்து ஒரு பெண் பிள்ளை மாணவி வந்து கொல்லப்பட்டிருந்த ஒரு விபத்துல, அந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த பேருந்து பாடசாலை பேருந்து நபர் வந்து டிரைவர் போதைப் பொருளுக்கு வந்து நேர்மறையாக பாசிட்டிவ், அதாவது என்ன போதைப் பொருளை பாவிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. மருத்துவ ஆய்வில் வந்து தெரிய வந்தது. இதுக்கு பிறகுதான் வந்து உடனடியாகவே அதிரடியாக இறுக்கமாக இந்த விடயங்கள் வந்து நடைமுறைப்படுத்த போவதாக பிரான்ஸ் அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை ஒன்றையும் ஒரு தகவலையும் கொடுத்திருக்கிறது. சொன்ன அப்படியும் செய்யறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. காரணம், பெற்றோர் தரப்புல வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வந்து உடனடியாகவே கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வகையில தான் இப்ப வந்து ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், பாடசாலைக்கு, அதாவது பிரான்ஸ்ல இருக்கிற பாடசாலைக்கு வந்து மாணவர்களை ஏற்றி செல்ற பேருந்துக்குரிய டிரைவர்களுக்குரிய போதைப் பொருள்கள் பாவிச்சிருக்கிறமா இல்லைன்றக்கூடிய டெஸ்ட் வந்து இனி அடிக்கடி வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியும், எப்ப என்று சொல்லாமல் இந்த ரூட்ல வந்து தொடர்ச்சியாக ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரியே வந்து செய்து கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு தகவலாக அவர்கள் ஆரம்பத்தில் இருந்த, அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக தங்களை தகவல் தெரிவிக்கிறதுக்குன்னு சொல்லி இன்னொரு ஷார்ட் லைனுக்குரிய ஒரு நம்பரும் ஒன்று கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இதை வச்சுக்கொண்டு மாணவர்களாக இருக்கட்டும் சரி, இல்லது மாணவருடைய பெற்றோர்களாக இருக்கட்டும் சரி, உடனடியாகவே வந்து பிரான்ஸ் அரசுடைய பொறுப்புக்குரிய நபர்களை வந்து, அதாவது அங்க அதுக்கன்று இருக்கிற நபர்களை தொடர்பு கொண்டு இப்படி ஒரு நபர் குடிச்சிருக்காருன்னு சொன்னால், இல்லை அவருடைய நடைமுறையில சிக்கல் இருக்கான்னு சொல்லி சொன்னால் உடனடியாக தகவல் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ச்சியாக அதுக்குரிய ஆக்ஷனை வந்து எடுப்பார்கள் சொல்லி ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார்கள். இதே போல அங்கங்கே அப்பப்ப தொடர்ச்சியாக வந்து ஒரு ரொட்டீனாயே இவர்கள் மேல வந்து பரிசோதனை நடத்திருக்காங்க. இவர்கள் போதைப்பொருள் பாவிச்சு போட்டு ஓடினமா இல்லையான்ற வந்து பரிசோதிக்கக்கூடிய ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாடசாலை மாணவர்களுடைய அந்த விபத்து, ஏற்கனவே நடந்த விபத்தின்படி அது ஒரு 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 வருடத்துல கூட வந்து சராசரியாக இத்தனை பேர் வந்து காயமடைவதாக சொல்லப்படுகிறது. பலியாகிறதெல்லாம் தாண்டி குறிப்பிட்ட மாணவர்கள் வந்து அங்கவீனம் அடைகிறார்கள், அதாவது கடுமையாக பாதிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்த இடையும் வந்து அது எல்லாத்துக்குமே வந்து அதையும் குறைக்கிற முகமாகத்தான் இந்த மாதிரியான விடயங்கள் வந்து செய்யப்படுவதாக பிரான்ஸ் அரசு சார்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் தகவல். இது சம்பந்தமாக மேலதிகமாக ஏதாவது கருத்து இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.